மருதாணி செவப்பு செவப்பு, மகராணி சிரிப்பு சிரிப்பு, மருதாணி செவப்பு செவப்பு, மணமேடு நனப்பு நனப்பு.
Tamilnadu Times 24X7. Tamilnadu Times 24X7. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
கீர்த்தி சுரேஷுக்கு 2 திருமணம், துபாய்க்கு பறக்கிறார். தமிழ், மலையாளம், தெலுங்கு, இந்தி உள்ளிட்ட பல மொழிகளில் கதாநாயகியாக நடித்து புகழ்பெற்ற நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு வருகின்ற 12ஆம் தேதி திருமணம் நடைபெறுகிறது. தற்பொழுது அவர் கடைசியாக பேபி ஜான் என்ற இந்தி படத்தில் நடித்துள்ளார். இந்த திரைப்படம் விரைவில் வெளிவர இருக்கிறது. வருகின்ற 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதி ஆகிய நாட்களில் கோவாவில் கீர்த்தி சுரேஷ் திருமணம் நடைபெறுகிறது. கீர்த்தி சுரேஷுக்கு கணவராக வர இருப்பவர் ஆண்டனி என்பவர். இவர் கேரளாவை சேர்ந்தவர் என்றாலும் துபாயில் வசித்து வருகிறார். துபாயில் மிகப்பெரிய தொழில் அதிபராக இருந்து வரும் ஆண்டனி சென்னை மற்றும் கேரளாவில் ரிசார்ட்டுகளை நடத்தி வருகிறார். ஆண்டனியும் கீர்த்தி சுரேஷும் பள்ளி பருவத்தில் இருந்தே காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுமார் 15 ஆண்டு காலம் இவர்கள் காதலித்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த திருமணம் நடைபெறுகிறது. திருமணத்திற்கான அழைப்பிதழ் மிக எளிதாக அச்சிடப்பட்டு குறிப்பிடப்பட்ட உறவினர்கள், நண்பர்கள், சினிமா நட்சத்திரங்கள் ஆகியோருக்கு மட்டுமே தரப்பட்டுள்ளது. இந்த திருமண விழாவை பொறுத்தவரையில் 11ஆம் தேதி வரவேற்பு விழாவும் 12ஆம் தேதி காலையில் இந்து முறைப்படி திருமணம் நடைபெறுகிறது. கீர்த்தி சுரேஷ் இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதால் காலையில் இந்து மதப்படி இந்த திருமணம் நடைபெறுகிறது. அதே சமயத்தில் ஆண்டனி கிறிஸ்டியன் மதத்தை சேர்ந்தவர் என்பதால் மாலையில் கோவாவில் உள்ள கிறிஸ்தவ பேராலயத்தில் இரண்டாவதாக கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் நடைபெறுகிறது. திருமணம் முடிந்த கையோடு கீர்த்தி சுரேஷும் ஆண்டனியும் துபாய் செல்ல இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2 மாதங்கள் துபாயில் இருந்துவிட்டு அதன் பின்னர் கீர்த்தி சுரேஷ் சென்னை திரும்ப திட்டமிட்டு இருக்கிறார். கீர்த்தி சுரேஷ் திருமணத்தில் நடிகர் விஜய் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கீர்த்தி சுரேஷ் இயக்கிய பிரபல இயக்குநர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 74வது பிறந்த நாளும் இதே டிசம்பர் 12ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது என்பதும் முக்கிய செய்தியாகும்.
Secret of your energy?